அனைவருக்கும் வணக்கம். உளவியல் என்னும் இந்த பகுதியில் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உளப்பகுப்பாய்வு அறிவியலில் மிகவும் சிறப்பு வாய்ந்த கண்டுபிடிப்பான சாவுணர்ச்சிகள் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சாவுணர்ச்சிகள் என்பது அறிவியல் முறையில் முதன் முதலில் பேசப்பட்ட ஒரு உளவியல். இதை வந்து சிக்மண்ட்ஃப்ராய்ட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் கண்டுபிடிக்கிறார். எப்படின்னா, தன்னிடம் வரும் நோயாளிகளை நோயாளிகளை ஆய்வு செஞ்சு பார்க்கும் பொழுது அவர்களுடைய ஆழ் மனசுல அந்த சாவுணர்ச்சிகள் என்பது இருக்குது அப்படிங்கிறத முதன் முதல்ல கண்டுபிடிக்கிறாரு. அதன் பிறகு அவர் the beyond the pleasure principle என்னும் கட்டுரையில் வந்து முதன் முதல்ல வந்து அவர் பதிகிறார். சரி, இந்த சாவுணர்ச்சிகள்லாம் என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுக்குள்ளேயும் இரண்டு வகையான உள்ளுணர்ச்சிகள் இருக்கின்றன. அது வந்து ஒன்று வாழ் உணர்ச்சிகள். வாழ் உணர்ச்சிகள்லாம் ஒரு மனிதன் வந்து வாழ்றதுக்கு என்னமான உணர்ச்சிகள் தேவைப்படுது, உள்ளுணர்ச்சிகள் இருக்குது. இந்த உள்ளுணர்ச்சிகள் இல்லைன்னா அந்த மனிதனுடைய வாழ்வு வந்து நடக்காது. எடுத்துக்காட்டுக்கு பசி, காமம், தற்காப்பு உணர்ச்சி, இவையெல்லாம் வந்து வாழ் உணர்ச்சிகள்னு அவர் வகைப்படுத்துறாரு. ஒரு மனிதனுக்குள்ள நனவெளி மனம், அதாவது அன்கான்சியஸ் மைண்டில் இருக்கக்கூடிய வாழ் உணர்ச்சிகள் தான் இவையெல்லாம். நான் இப்போ சொ சொன்ன அந்த காமம், பசி, தற்காப்பு உணர்ச்சி. இந்த பசின்னு தற்காப்பு உணர்ச்சியில் வந்துடும். இவைகள் வந்து ஒரு மனிதன் வாழ்வதற்காக உந்தக்கூடிய ஒரு உணர்ச்சிகளாக ஆழ் மனசில் பதிஞ்சிருக்கும். ஆனால் இதற்கு எதிராக இருக்கக்கூடிய உணர்ச்சிகள்னா சாவு சாவுணர்ச்சிகள் என்பது. சாவுணர்ச்சிகள் என்னன்னா, அழித்து அதோடைய குறிக்கோள் என்னன்னா அழிக்கிறது தான் இருக்கும். ஒன்று புறநிலை அதி அழிக்கணும், இல்லைன்னா தன்னைத்தானே அழிக்கணும். இப்போ புறநிலை அழிப்பு அப்படின்னா என்னன்னா மற்றவர்களை அழிப்பது, இல்லை என்றால் தன்னைத்தானே தன் ஒரு மனிதன் அவனே அவனை அழிச்சிக்கிறதுக்காக தூண்டக்கூடிய அந்த உள்ளுணர்ச்சி தான் சாவுணர்ச்சியின் முக்கிய குறிக்கோள். அந்த சாவுணர்ச்சியின் அடங்கல்களாக அவர் எதை சொல்றாரு அப்படின்னா, மூர்க்க உணர்ச்சி மற்றும் அழித்தல் உணர்ச்சி. அக்ரெசிவ் மூர்க்க உணர்ச்சி வந்து ஆங்கிலத்தில் அக்ரெசிவ்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அழிப்பு உணர்ச்சியை வந்து டெஸ்ட்ரக்டிவ் இன்ஸ்டிங்க்ட்னு சொல்றாங்க. இப்படி இந்த இரண்டு வகையான உணர்ச்சிகள் வந்து சா உணர்ச்சியின் கீழே வந்து அவர் வகைப்படுத்துறாரு. இது என்ன ஒரு முதன்மையான ஒரு கருத்து அவர் சொல்றாரு அப்படின்னா, இந்த மூர்க்க உணர்ச்சி என்பது சா உணர்ச்சியின் தலைமை உணர்ச்சியாக அவர் கருதுறாரு. ஏன்னா அந்த மூர்க்க உணர்ச்சி இல்லைன்னா அந்த சா உணர்ச்சியோட ஆற்றல் இருக்காது. இந்த மூர்க்க உணர்ச்சி சேர்ந்தா மட்டும்தான் இந்த அழிப்பு உணர்ச்சிங்கிறது வந்து உந்தப்படும், அதிகமாக உந்தப்பட்டு ஒரு மனிதனை வந்து செயல்பட வைக்கும். எனவே இந்த மூர்க்க உணர்ச்சி சா உணர்ச்சியின் தலைமை உணர்ச்சியாகவும், அதே போல பால் உணர்ச்சியை வந்து வாழ் உணர்ச்சியின் தலைமை உணர்ச்சியாகவும் அவர் வந்து குறிப்பிடுறாரு. இருந்தாலும் இந்த மூர்க்க உணர்ச்சி சா உணர்ச்சியின் கீழ் வந்தாலும் இது எல்லா வகையான உணர்ச்சி கூடனும் சேர்ந்து கொள்ளும் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, வாழ் உணர்ச்சிக்கு எதிராக இந்த சாவுணர்ச்சிகள் இருந்தாலும் அதுல அந்த மூர்க்க உணர்ச்சி என்பது மட்டும் சாவுணர்ச்சியோட சேர்ந்து செயல்படுமா. எப்படி எதிரியோட சேர்ந்து கை கோத்து ஒருத்தனை அழிக்கணும்னு சொல்லுவான் தெரியுமா, அதே போல இந்த சாவுணர்ச்சியில் இருக்கிற இந்த மூர்க்க உணர்ச்சி வாழ் உணர்ச்சிகளான உணர்ச்சிகளோட சேர்ந்து அது செயல்பட வைக்குமா. ஏன்னா அவ்வளவு ஆற்றலை வந்து இந்த மூர்க்க உணர்ச்சியானது எல்லா உணர்ச்சிகளுக்கும் கொடுக்குமா. இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒருத்தனுக்கு அதிகமான பசி எடுத்துச்சுன்னா அப்போ வந்து மூர்க்க உணர்ச்சி வந்து அதோட சேர்ந்து கொள்ளுமா. பாருங்க, அதிகமான பசி எடுத்தவங்கள பாருங்க, நீங்க ரொம்ப வெறித்தனமா இருப்பாங்க, இயல்பா இருக்க மாட்டாங்க, அதிகமாக கோவப்படுவாங்க.
எதையுமே சரியாக செய்ய மாட்டாங்க, பதற்றமான நிலையில இருப்பாங்க, அவங்களோட நடவடிக்கை வந்து மாறும். மனிதர் மட்டும் கிடையாது, ஒரு விலங்கா இருக்கட்டும், பசியாவோட இருக்கிற விலங்கு இருக்குல்ல, அதுகிட்ட நீங்க போனீங்கன்னா அது வந்து ரொம்ப மூர்க்கத்தனமா செயல்படும். அந்த பசி உணர்ச்சிங்கிறது வாழ் உணர்ச்சியாக இருக்கும். அதோட அந்த மூர்க்க உணர்ச்சி சேர்ந்துக்கிட்டு அதோடைய செயல்பாட்டையே மாற்றும் அப்படியே. அது ஒன்று அப்படி நீங்க பார்க்கலாம். இரண்டாவது, இந்த பசி உணர்ச்சியோட மூர்க்க உணர்ச்சி சேரும்போது இன்னொன்று நீங்க கண் கூட பார்க்கலாம். அதிகமாக அளவுக்கு மீறி பசி இருக்கிறவங்களோட சாப்பிடும்போது பாருங்க, அவங்க இயல்பா சாப்பிட்ற போல சாப்பிட மாட்டாங்க, மென்று சாப்பிடாம அப்படியே அள்ளி தள்ளுவாங்க உள்ள. அவ்வளோ மூர்க்கத்தனத்தை நீங்க அவங்க சாப்பிட்றதுல பார்க்கலாம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, இந்த மூர்க்க உணர்ச்சியானது இந்த மற்ற வாழ் உணர்ச்சிகளான பசி உணர்ச்சியோட சே சேர்ந்து கொள்வதுதான் காரணம். அதே போல பாலுணர்ச்சி என்பதும் வாழ்வுணர்ச்சியின் வகைப்பாட்டில் வருது. இந்த பாலுணர்ச்சியோட எப்போ மூர்க்க உணர்ச்சி சேருதோ அப்போ வந்து இந்த பாலுணர்ச்சி வந்து ஒரு மனிதனுக்கு வந்து மிதமிஞ்சி இருக்கும், ரொம்ப ஆற்றல் வாய்ந்திருக்கும். அப்பதான் அந்த வெறி வெறித்தனமான அந்த பாலியல் சிந்தனை வந்து மனிதனுக்கு ஏற்படும். அப்போ வந்து அந்த பவுண்ட் எனர்ஜின்னு சொல்றாரு. அதாவது ஒரு உள்ளுணர்ச்சி வந்து ஒரு எனர்ஜியோட செயல்படும், ஒரு ஆற்றலுடன் செயல்படும். இப்போ அதோட அந்த மூர்க்க உணர்ச்சி சேர்ந்து சேர்ந்துக்கிடுச்சுன்னா அன்பவுண்ட் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. அதாவது கட்டில்லாத ஆற்றல், ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதை வந்து கட்டு கட்டு கட்டுக்குள்ள வைக்க முடியாத ஆற்றலை வந்து அந்த உணர்ச்சிக்கு வந்து ஏற்படுத்திடும். மூர்க்கம் போய் எது கூட சேருதோ அந்த இடத்துல அதுதான் தலைமை வகிக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ ஒரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட வந்து இயல்பான போக்கு தான் இருக்குது. மூர்க்கத்தனம் யாருக்கிட்ட கூடுதோ அவங்க வந்து அந்த இடத்துல லீடர்ஷிப் தலைமை எடுப்பாங்க எடுப்பாங்க. எனவே இந்த மூர்க்க உணர்ச்சி எந்த உணர்ச்சியோட சேருதோ அந்த உணர்ச்சி வந்து ஒரு மனிதனுடைய ஆழ் மனசு வந்து தலைமை இடத்துல இருக்குமா, அந்த நேரத்துல அந்த துடிப்புகள்லாம் அந்த மனிதன்கிட்ட அதிகமாக இருக்கு. இதை வந்து தெளிவாக சிக்மண்ட்ஃப்ராய்ட் அவர்கள் வந்து கூறியிருக்கிறார். அடுத்ததாக இந்த சாவுணர்ச்சிங்கிறது வந்து வேற எங்கெல்லாம் செயல்படுது, அதாவது சாவு சாவுணர்ச்சியில் இருக்கக்கூடிய இந்த மூர்க்க உணர்ச்சி என்ன செய்யும் அப்படின்னா தற்காப்பு உணர்ச்சிகளான மற்ற உணர்ச்சிகளோடு செயல்படும், சேர்ந்து கொள்ளும். இப்போ ஒருவர் இருக்கிறாரு, அவருக்கு எதிரியாக ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் வந்து இவரை அழிக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ வந்து இவருடைய அந்த ஆழ் மனசுல இருக்கக்கூடிய அந்த தற்காப்பு உணர்ச்சின்னு இருக்கு பார்த்தீங்களா, அந்த தற்காப்பு உணர்ச்சி கூட இந்த மூர்க்க உணர்ச்சி சேர்ந்துக்கிட்டு அக்ரெசிவாக, அதாவது மூர்க்கத்தனமாக செயல்பட்டு அந்த எதிரியை வந்து வீழ்த்துறதுக்கு வந்து அந்த மனிதனை தூண்டும், அந்த ஆற்றலை வந்து அந்த மனிதனுக்கு கொடுக்கும். எனவே வாழ் உணர்ச்சிகளுடன் சேர்ந்து கொண்டு இந்த மூர்க்க உணர்ச்சியின் செயல்பாடு என்ன பண்ணுன்னா அந்த புறநிலை அழிப்பதற்கு வந்து இந்த மனிதனை தூண்டும். அதுதான் புறநிலை அழிப்புன்னு சொல்லுவாங்க. புறநிலைன்னா என்ன ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு மனிதன் இருக்கிறாருன்னா அவரை தவிர மற்ற எல்லாமே அவர் அந்த உளவியல் பார்வையில் வந்து புறநிலைன்னு தான் கூறுறாங்க. இந்த மனி இந்த மனிதனையும் மனித உடலையும் தவிர்த்த மற்ற அனைத்துமே புறநிலை தான். எடுத்துக்காட்டு மற்ற பொருட்கள் கூட எதாக இருந்தாலும் அந்த புறநிலையால் இந்த மனிதருக்கு ஏதோ ஒரு இடர்பாடு ஏற்படுது அப்படின்னா அந்த புறநிலையை அழிப்பதற்கு இந்த மூர்க்க உணர்ச்சியின் துணை தேவைப்படும். அந்த மூர்க்க உணர்ச்சி இருந்தால் மட்டும்தான் அந்த மனிதன் வந்து அதை அழிக்க அழிக்கிற அளவுக்கு வந்து ஆற்றல் வாய்ந்த மனிதனாக மாற்றப்படுவான். எனவே எடுத்துக்காட்டுக்கு இந்த போரெல்லாம் பாருங்க, இந்த போரில் இருக்க போராளிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த போர் வீரர்கள்லாம் மூர்க்க உணர்ச்சி இருந்தால் மட்டும்தான் அவங்க போர் வீரராக இருக்க முடியும், இல்லைன்னா இருக்க முடியாது. அந்த மூர்க்க உணர்ச்சியுடன் செயல்பட்டால் மட்டும்தான் அவங்க அந்த போரில் போயிட்டு சண்டை போடலாம். அதுபோல் இரண்டு இருவருக்கு இடையில சண்டை வருது அப்படின்னா யாரிடம் வந்து இந்த மூர்க்க உணர்ச்சி மேலோங்கி இருக்குதோ அவங்க தான் வெற்றி பெறுவாங்க. அதே நேரத்தில் அவருக்கு உடல் வலுவும் இருக்கணும். உடல் வலு மட்டும் இருந்த மூர்க்க உணர்ச்சி இல்லைன்னா அவரால் வந்து அந்த சண்டையில் வெற்றி வெற்றியடைய முடியாது. எனவே இந்த மூர்க்க உணர்ச்சி என்பது அழித்தலே முதன்மையான ஒரு பண்பாக கொண்ட ஒரு உணர்ச்சி. இது எது கூட சேர்ந்தாலும் அந்த இடத்துல அந்த உணர்ச்சி வந்து வெற்றியை நோக்கி தான் இருக்கும். அடுத்தது இந்த சாவுணர்ச்சிகளில் அடங்கலாக இருக்கக்கூடிய மூர்க்க உணர்ச்சி வந்து தற்காப்பு உணர்ச்சியுடன் சேர்ந்து கொண்டு புறநிலையை மட்டும் அழிக்குதுன்னு நம்ம பார்த்தோம். அதே வேளையில தன்னைத்தானே அழித்து கொள்ளும் ஒரு செயல்பாட்டையும் இந்த சாவுணர்ச்சியானது செயல்படுத்துது. எப்படின்னா, ஒரு மனிதனுடைய தற்கொலை எண்ணங்களுக்கு முக முதன்மையான காரணமாக எது இருக்குன்னா இந்த சாவுணர்ச்சிகள் தான். அது மட்டும் கிடையாது, தற்கொலை செய்கிறது மட்டும் கிடையாது, மனிதனிடம் இருக்கக்கூடிய தீமையான பழக்கங்கள் இருக்குல்ல, புகைப்பிடித்தல், மது அருந்துதல், தன்னைத்தானே வரித்து கொ வருத்தி கொள்ளுதல், மிகவும் சிரமமான வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு செய்தல், இந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா சாவுணர்ச்சியின் வெளிப்பாடு அப்படின்னு சிக்மண்ட்ஃப்ராய்ட் அவர்கள் வந்து தன்னுடைய மருத்துவ தரவுகள் மூலம் கண்டுபிடிச்சிருக்கிறார். இப்படி இந்த சாவுணர்ச்சிகள் வந்து ஒரு மனிதனிடத்தில் எப்பேற்பட்ட மாற்றங்களை ஏற்படுத்துகிறது என்பதை பற்றி அவர் நிறைய கருத்துக்களை கூறியிருக்கிறார். இது மட்டும் கிடையாது, இன்னும் வரக்கூடிய வர இருக்கக்கூடிய பதிவுகள் முழுவதுமே பெரும்பாலும் நம்ம அந்த சாவுணர்ச்சிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஒரே பதிவில் அனைத்தையும் சொல்ல முடியாது. எனவே இன்றைய பதிவில் நம்ம வந்து மேலோட்டமான சில கருத்துக்களை பார்த்தோம். மீண்டும் வரவிருக்கும் பதிவுகளில் வந்து நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதுவரை இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.